நான் உங்கள் இதய மருத்துவர் திலீபன், திலீபன் மருத்துவமனை, துர்காலய ரோடு, திருவாரூர். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சமீபத்தில் அதிகரிச்சுட்டு வர்ற ஒரு இதய நோயை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் Heart Failure. கிட்னி ஃபெயிலியர் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன Heart Failure? ஆமாங்க, ஹார்ட்டும் ஃபெயில் ஆகும், அது பேர் தான் Heart Failure. அது எதனால் அப்படின்னா, இதயம் வந்து சுருங்கி விரிகிற தன்மை குறையும் போது அதை வந்து நம்ம ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்கிறோம். இது சுருங்குற தன்மை, இது விரிகிற தன்மை. இதில் எது வந்து பாதிக்கப்பட்டாலும் நம்ம உடலுக்கு செலுத்தப்படுற ரத்தத்தோட அளவு ரொம்ப குறையிறதுனால Heart Failure வருது. இதோட காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று, நம்மளுக்கு வந்து ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்தோ அல்லது பிளாக் ஏற்பட்டோ அதனால் ரத்த ஏற்ப ரத்த ஓட்டம் குறைந்து அந்த தசைகள்லாம் பாதிக்கப்பட்டு இருப்பது. இன்னொன்று காரணம், எப்பயாவது வந்து ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்து ஹார்ட்டுக்கு பாதிச்சு அதனாலையும் Heart Failure வரலாம். இந்த Heart Failure வந்தால் என்னென்னலாம் சிம்டம்ஸ், என்ன அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக மூச்சு திணறல், நடந்தால் மூச்சு திணறது, படுத்தா மூச்சு திணறது, தூக்கத்தில் மூச்சு திணறது. இந்த மாதிரி எந்த மூச்சு திணறல் வந்தாலும் நம்மளுக்கு Heart Failure இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். இது இது இல்லாமல் அசதி, கால் வீக்கம், முக வீக்கம், வயிறு வீக்கம் இதெல்லாம் கூட நம்மளுக்கு ஏற்படலாம். சரி, இந்த ஹார்ட் ஃபெயிலியரை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு நல்ல எக்கோ பண்ணால் இந்த ஹார்ட் ஃபெயிலியர் பம்பிங் எவ்வளோ இருக்குது, எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் இஎஃப்னு சொல்லுவாங்க, அது எவ்வளோ இருக்குங்கிறத வச்சும் மற்ற சில பேராமீட்டர்ஸ் வச்சும் நம்ம ஹார்ட் ஃபெயிலியரை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுக்கு ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நல்ல ட்ரீட்மெண்ட்டுகள் வந்திருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா இந்த ஹார்ட் ஃபெயிலியருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. ஆனால் இப்போ சமீபத்தில் நல்ல மெடிசன்ஸு அதுக்கு வந்திருக்கு. விலை அதிகமாக இருந்த மெடிசன்ஸோட விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இதை வந்து ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ஃபெயிலியர் ஸ்பெஷலிஸ்ட் தான் வந்து பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்து இந்த ஹார்ட் ஃபெயிலியர்லேருந்து நீங்கள் மீண்டு கூட திரும்பி சாதாரண நிலைக்கு வர முடியும். நன்றி.